நெக்ஸ்ட் வீடியோ. இப்போ மணி ஒன்றரை ஆகுது, நைட்டு ஒன்றரை மணி. நான் வெளில வந்திருக்கேன். என்ன பண்ணிட்டேன்னா லைட்டு போட்டுட்டு ஆஃப் பண்ணாமல் போயிட்டேன். அதை ஆஃப் பண்ண வந்திருக்கேன். சரி அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். எவ்வளோ பெரிய நத்தை போயிட்டுருக்கு தெரியுமாங்க இங்கே. இதா தெரியுதா உங்களுக்கு? பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய நத்தை. நிறைய பாம்பு இருக்குது எங்கள் ஏரியாவில். செம்ம பெரிய நத்தை. மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு காலைல தான் தெரியும் மோட்டரில் தண்ணி இருக்காலாம் தெரியல. வேற என்ன சொல்லணும்னு நினச்சேன். ஆ என்ன உங்களுடைய நெட்டு பேலன்ஸ் எல்லாமே முடியுது இனியோட நைட்டு ரெண்டு மணியோட. அதனால் இருக்கிற வீடியோஸ் எல்லாமே நான் போட்டுடுறேன். அதான் காரணம். கொஞ்சம் மழையின் ஓசையை கேட்டுட்டு போவோம். அதனால் சரி ரெண்டு மணியோட நமக்கு நெட்டு முடியுதே, அதனால் வீடியோவெல்லாம் ஏற்றிடலாம் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்டப் தான். சாம் அப்போமே தூங்கிட்டார், நான் தான் இன்னும் தூங்காமல் இருக்கேன். ஒரு வீடியோ ஏற்றினேன், அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. சரி ரெண்டாவது வீடியோ எடுத்துடலாம். ஏன்னா மழைக்காலம் வந்தாலே நம்ம இப்படி தான் வீடியோ போடுவோம், துண்டு துண்டாக எடுத்து. ஏன்னா மழை வந்த பிறகு ரெண்டு நாள் கரண்ட் இல்லாமல் போகும், என்ன நடக்கும்னே நமக்கே தெரியாது. அதனால் போட்டு வச்சுருவேன் இருக்கிறத. இன்றைக்கி வேறு எல்லாமே முடியுது. வைஃபை வந்து அப்போவே காலி போ போயிடுச்சு. வைஃபை சும்மா தான் இருக்குது, அதுவும் நம்ம இது பண்ணியாச்சு, வைஃபை இல்லை. அப்புறமா இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டேன். இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேறு ஒரு கேக் ட்ராயிங் <laughs> வேறு ஒரு எம்ப்ராய்டிங் பார்த்தேன். ஆனால் அது நமக்கு வரல, அது கஷ்டமாக இருந்துச்சு. சரி அப்புறமா நான் என்ன பண்ணேன், ஓ கேக்கில் கூட எம்ப்ராய்டிங் போடலாம் போல் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா சர்டன் சர்டன் ஸ்டிச் இது, அதனால் அது பண்ணியாச்சு. இன்னும் இங்கே மட்டும் இந்த கலர் நூல் காலி ஆகிடுச்சு, பெண்டிங் இங்கே இருக்குது, இங்கே வந்து ஃபில் பண்ணணும். மணி வந்து இப்போது நல்லா ஆயிடுச்சு. இன்னும் ஆஃப் அன் ஹவரில் இந்த வீடியோவை ஏற்றிட்டு அவ்வளோதான், தூங்க போயிடணும். நான் தச்ச குட்டி ப்ளவுஸ் பார்க்க பெருசாக தானே இருக்குது. இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ குட்டி ப்ளவுஸ், ஆனால் இப்படி வச்சு பார்த்தா பெருசாக இருக்கும். பெரிய ப்ளவுஸ் க்ளோரி தச்சிட்டாலே அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் குட்டி ப்ளவுஸ் எவ்வளோ குட்டி பார்த்தீங்களா?
சாரி, மணி ஒன்றரை சொல்லிட்டேன், மணி ஒன்னே கால். என்னடி க்ளோரி தூங்காமல் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கலாம். ஏன்னா நான் சொல்லிட்டேன்ல, அதுக்கப்புறம் நாங்கள் எப்போ ரீசார்ஜ் பண்ணி உங்களுக்கு நான் எப்போ வீடியோ போடணும்னு எனக்கே தெரியாது. நாளைக்கு என்ன நடக்கணும்னு தெரியாது. அதனால் நெட்டு இருக்கிற வர வீடியோஸ் வந்து போட்டலான்னு எடுத்துகிட்ருக்கேன். துணியெல்லாம் உள்ளே காய போட்டுட்டோம். முப்பத்தி ஓராந்தேதி வரை மழை இருக்குன்னு இருக்காங்க, பார்ப்போம். ஓகே, எல்லோரும் சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. நீங்கள் இந்த வீடியோ நான் போட்ட பிறகு நீங்கள் கமெண்ட் பண்ணாலும் எது கொடுத்தாலும் எனக்கு தெரியாது. நான் வந்து எப்போ பார்ப்பணும் எனக்கு தெரியாது. சரி, இருக்கிற வரை நம்ம வந்து வீடியோஸ் போட்டுடலாம் தான் போட்டுறோம். வேறு நல்லா ப்ரேயர் பண்ணுங்கள், நாங்களும் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். பார்க்கலாம் நமக்கு என்ன இந்த புயல் வந்து இந்த மழை வந்து நமக்கு என்ன கற்றுத்தரப்போகுது, அப்புறமா என்ன இதில் வந்து ஏதாவது ப்ராப்ளமெல்லாம் வருமா தெரியல நமக்கு. ஆனால் அதுக்காக நம்ம கண்டிப்பாக ஜெபம் பண்ணணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி கண்டிப்பாக நம்ம ஜெபம் பண்ணி தான் ஆகணும். நல்லா ஜெபம் பண்ணுங்கள். எந்த இழப்பும் ஒரு பெரிய பேரிழப்பெல்லாம் வரக்கூடாது, அதுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். இந்த வீடியோ இப்போ ஏற்றணும் நான், ரெண்டு மணி ஆகிடும் சீக்கிரமாக. அதனால் ஏற்றிட்டு அவ்வளோதான், தூங்க வேண்டியதுதான். அப்புறமா மொபைலுக்கு நெட்டு போட்டு வைக்கணும். இன்வெர்டர் வச்சுருக்கவங்களாம் அதுக்கு தப்பிச்சிருவாங்களே மழை டைம். அப்போனா கூட அதெல்லாம் கொஞ்சம் பேர் தான் வச்சுருக்காங்க. எங்கள் ஹவுஸ் ஓனர் ஆண்டி இன்வெர்டர் வச்சுருக்காங்க, ஆனால் மோட்ருக்கு வந்து ஒர்க் ஆகாது. அது மாதிரி தான். ஓகே, பாய். என்ன பேசுனேன் எனக்கு தெரியல. நல்லா குளிர், பயங்கரமாக குளிர், தொண்டெல்லாம் கெட்டிடுச்சு. எங்கள் வீட்டில் பயங்கரமாக தொண்டை கட்டிகிட்டு இருக்கு. Okay, bye, good night, good morning, good afternoon, good evening, எல்லாமே. Take care.